எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான தோசை தான் செய்ய போகிறோம். அந்த தோசைக்கு என்னென்ன பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எந்த டம்ளராக இருந்தாலும் பரவாயில்ல, டம்ளரு ஒரு கப்பு ஏதாவது ஒன்று அளவுக்கு எடுத்துங்க. நான் வந்து இந்த டம்ளரில் தான் போட்டேன். இதில் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி, அரை டம்ளர் வந்து இட்லி அரிசி, கால் டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூனு, அவல் வந்து 2 டீஸ்பூன். இந்த அளவில் தான் நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். நான் கம்மியான்றதுனால மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். தோசைக்காக அரைக்கிறதுனால இட்லிக்கு மாதிரி குறை குறைப்பு இல்லாமல் கொஞ்சம் நல்லா பஞ்சு மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பச்சரிசி, இட்லி அரிசி, உளுத்தம்பருப்பு,
ம் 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 ஆ பரவாயில்லையே, கரெக்டாக சொல்லு.
வெந்தயம், கடலைப்பருப்பு, அவல். ஞாபகம் வச்சுட்டேன், மைண்டில் வச்சுட்டேன்.
ம். இப்போல்லாம் நான் வந்து ரொம்ப சிக்கனமாக செய்கிறேன் தானே.
உளுத்தம் பருப்பு எவ்வளோ போட்டேன்? கால் கப்பு.
ஆமாம், ஒரு கப்புன்னா கால் கப்பு அரிசி.
கால் கப்பு. ஓகே ஓகே, அதுதான் கொஞ்சம் மைண்டில் இல்லை. மற்றதெல்லாம் 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் அதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வருது.
இப்போல்லாம் எங்கள் வீட்டில் வந்து என்னை ரொம்ப பாராட்டுறாங்க. ஏன்னா முன்னெல்லாம் வந்து அரை கிலோ 1 கிலோ தான் ஊற வைப்பேன் நான். இப்போ சிக்கனமாக கரெக்டாக 3 பேருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எல்லாமே செய்கிறதுனால பரவாயில்லையே அப்படின்னு.
பரவாயில்லையே. இல்லை, அப்படி இல்லை, நீ 2 கிலோ போட்டுற, 2 கிலோ அரிசி போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு அரை கிலோ உளுத்தம்பருப்பு போட்டு ஆட்டி வச்சுக்குவேன்.
ம்.
2-3 நாள் 4 நாளைக்கு இருக்கும். அது ஒரே தோசை, ஒரே மாதிரி இட்லி.
அரிசிக்கே
இப்போ வந்து நான் பண்ணுற வெரைட்டி வெரைட்டியாக செய்கிறேன்ல.
இல்லை அரிசிக்கே இல்லை, நிறையா குழம்போ பொரியல் அதெல்லாம் கூட சொல்கிறேன்.
இல்லை, இப்போ இதுலேயே சொல்கிறேன், தோசையிலே சொல்கிறேன். இன்றைக்கி கம்பு தோசை, நாளைக்கு சோள தோசை, அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக செய்கிறேன் இல்லையா?
ம். ஆமாம்.
அது கொஞ்சம் உடம்புக்கு தகுது.
ம். இப்போ நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து அரைச்சிட்டேன். பார்த்தீங்கல்ல, கரெக்டான அளவு 3 பேருக்கு நைட்டுக்கு வந்து சரியாக போயிடும் இந்த தோசை மாவு வந்து. இப்போ நான் வந்து காலையில் ஊற வச்சேன். இப்போ ஒரு 11 மணிக்கு வந்து நான் ஆட்டிட்டேன். நைட்டுக்கு வந்து மாவு வந்து நல்லா புளிச்சிடும். நம்ம தோசை செய்யறது கரெக்டாக இருக்கும்.
உப்பு அப்போ சேர்த்துக்கிறதா?
ஆமாம், உப்பு சோடா உப்புலாம் அப்புறமா சேர்த்துக்கலாம். சோடா உப்பு தேவையே இல்லை.
இல்லை, ஒரு உப்பு போட்டு கரைச்சி வச்சிடணுமான்றதுக்காக கேட்டேன்.
இல்லை வேணாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவு வந்து நம்ம நல்லா புளிக்க வச்சுக்கலாம். நைட்டுக்கு வந்து தோசை செய்யும் போது பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டு வந்து டிஃபன் தான் செய்ய போகிறோம். டிஃபனுக்கு வந்து ஒரு சூப்பரான சாம்பார் செய்ய போகிறோம். பருப்பே இல்லாமல் சாம்பார். தோசைக்கு வந்து
டிஃபன்னா என்ன டிஃபனு? தோசை.
தோசை.
நேற்று மாவு வச்சோம், அந்த தோசை.
ம் ம்.
மாவு அரைச்சி வச்சிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு இப்போ தோசை, அந்த தோசை தான் ஊற்ற போகிறேன். அதுக்கு சாம்பார்.
ஆமாம் ஆமாம். இது வந்து மஞ்சள் பூசணிக்காய், அரசாணின்னு சொல்லுவாங்க. இது வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். 20 ரூபாய் ஒரு பீஸு. இவ்வளோ தான் வந்தது. இது கரெக்டாக இருக்கும் சாம்பாருக்கு அப்படின்றதுனால அந்த ஒரு பீஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அது வந்து நம்ம இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு பண்ணதுனால நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, நல்லா பெருசு பெருசு, அதனால் உடச்சி எடுத்துக்கிட்டால் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
அதுவும் மஞ்சள் கலரில் தானே இருக்குது, அதுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கணுமா?
சேர்க்கணும்.
ஓ,
மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வந்து எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் வந்து காரம் அதிகமாக தான் சாப்பிடுவேன். பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், தாளிக்கிறதுக்கு வர மிளகா சேர்ப்போம். அதனால் வந்து அரை டீஸ்பூன் வந்து நான் மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வச்சா இது வந்து பூசணிக்காய் வந்து தானே, மஞ்சள் பூசணிக்காய் நல்லா கொழு கொழுன்னு, எப்படியே குழஞ்சி கொழு கொழுன்னுங்கிறேன், நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்துடும்.
குழஞ்சி வந்துடும். ஓ, காய் காயாக இருக்காது.
ஆமாம், சாம்பார் தானே இது. சாம்பார்னால் காய் மாதிரி இருக்கா சாம்பார், தோசைக்கு திக்காக இதுவாக இருக்கும்.
அதை தான் கேட்குறேன்.
இப்போ இதை வந்து குக்கரில் வச்சிடலாம். ஒரு 3 விசில் வரட்டும். 3-4 விசில் கூட விட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். ஒரு கால் முடி தேங்காய்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தோல் மேலே வந்து அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து சேர்த்துக்கலாம்.
அப்படியே போட்டு அந்த துண்டு துண்டாக போட்டு அது ஏன் துருவிட்டு அரைக்கிறது?
அது இதுனா நைஸாக அரைச்சிடலாம். அது கொஞ்சம் லேட் ஆகும்ல, தோல் வேறு எடுக்கிறோம்ல, அதனால் அப்படியே துருவிடலாம் அப்படின்றதுனால.
ஓ, இல்லை இல்லை, டவுட் அதுதான் கேட்டேன். ம், சரி சரி.
ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கரண்டில் வந்து இப்படி பண்ணும்போது நல்லா மசியணும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டேன்.
அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரத்தில் எவ்வளோ எண்ணெய் அது நீ தான் சொல்லணும்.
ஒரு 4 டீஸ்பூன்.
4 டீஸ்பூன் எண்ணெய்.
3 வரமிளகா.
முழுசு முழுசா
ஆமாம், கொஞ்சம் கருவேப்பிலை.
வெடிக்குது வெடிக்குது வெடிக்குது, கருவேப்பிலை வெடிக்குது. ம், அது கூட வேறு என்ன போடுறோம்?
இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு.
ம்
கருவேப்பிலையும் மிளகாவும் நல்லா வறுந்துடுச்சு.
ம்.
நல்லா ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் நான் முழுசு முழுசாக எடுத்துக்கிட்டேன். பெருசாக இருக்கிறது வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கினேன்.
ஓ,
இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து 3 தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தக்காளி வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பூசணிக்காய் வந்து கொஞ்சம் மசிச்சுக்கலாம்.
கரண்டிலே வச்சா போதுமா?
போதும் போதும். எதுக்கு தான் செய்யறோம்? தோசைக்கு, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
சப்பாத்தி பூரிக்கு பூரி கூட ஓகே, சப்பாத்திக்கெல்லாம் கொஞ்சம் திக்காக இருக்கணும்.
திக்காக தான் இருக்குமே இது.
ம்.
தேங்காயெல்லாம் ஊற்றுறோம்ல,
ஓ,
இப்போ மசிச்சிட்டோம்ல, இவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் மசிக்கணுமா? போதுமா? இல்லை
இல்லை அதில் பாத்திரத்தில் போடும்போது மசிஞ்சிடும், கலந்து கொடுக்கும்போது. இப்போ நல்லா மசிஞ்சிடுச்சு.
ஓ, தக்காளி போதுமா வதங்கிறது? இன்னும் கொஞ்சம் வதங்கணுமா?
இல்லை வதங்கும். உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு எதுலேயுமே சேர்க்கலை இன்னும்.
ம் ம் ம்.
அதனால் இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே.
மசாலா எதுவும் போடுறது கிடையாது இல்லை?
ஆ ஆ அதுதான் மிளகாத்தூள், பச்சை மிளகா.
மசாலா எதுவும் கிடையாது. அதான் மிளகாத்தூள் போட்டேன்.
ஆமாம், வேறு எதுவும் இல்லை.
இப்போ இந்த கரம் மசாலா போடுவேன், அந்த தனியாத்தூள் போடுவேன், அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஓ, அதுதான் கேட்குறேன்.
இப்போ நம்ம இங்கே தேங்காவும் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டோம். தேங்காய், சீரகம்,
கொஞ்சம் மஞ்சத்தூள்,
மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்.
துருவின தேங்காய், மஞ்சத்தூள், சீரகம்.
ஆமாம். ம். சீரகம்
இன்னும் கொஞ்சம் வதங்கணுமா?
இல்லை போதும்.
போதுமா?
வேகணும்ல, கொதிக்கணும்ல, அதுக்குள்ளே வெந்துடும்.
ம்.
இப்போ நம்ம இதை 1 2 கடைஞ்சி வச்சுருக்குறோம்ல, இதை சேர்த்துக்கலாம்.
பூசணிக்காய்.
இப்போ நம்ம தேங்காவும் ஊற்றுவோம்ல, அதனால் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
ம்.
இப்போ மூடி போட்டு மூடிட்டு நல்லா கொதிக்கணும்.
தண்ணியெல்லாம் ஊற்றுறது கிடையாதா?
தண்ணியில் தேங்காய் ஊற்றும் போது ஊற்றிக்கலாம் அலசி.
ஆ,
அதனால் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும்.
சரி, ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றலாம். நல்லா கொதிச்சிடுச்சா?
ம்.
திக்காக வந்துடுச்சு பாரு.
அதுவே தோசை நல்லா தான் இருக்கும். தோசைக்கு இட்லிக்கெல்லாம்
தேங்காய் ஊற்றாமல் கூட நல்லாயிருக்கும் அப்படியே.
அதான் சொல்கிறேன், ஊற்றாமே நல்லா இருக்கும் போலுக்குது.
இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா சூடு ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாகிடும் தோசைக்கு. நம்ம தோசை ஊற்றுறதுக்குள்ளே சூடு ஆறும்ல.
இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும்? 2 செகண்ட் தான்.
2 செகண்ட் இல்லை, 2 நிமிஷம்.
2 கொதி.
2 நிமிஷம்.
சரி, 2 நிமிஷம்.
இப்போ வந்து நம்ம காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இல்லைன்னா கூட கொஞ்சம் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம்.
ம்.
உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு இல்லைனாவே டேஸ்ட்டு தெரியாதுல்ல.
ம். கொஞ்சமாக போடு. எதுக்கு சொல்கிறதுட்டா தோசை மாவில் வர உப்பு இருக்கும்.
கரெக்டு. இல்லை இல்லை, நான் அதுக்காக சொல்லலை.
ம்.
இப்போ நான் கரெக்டுன்னு சொன்னது எதுக்கு தெரியுமா?
ம்.
இப்போ இது கொதிக்கிற கேப்பில் வந்து நான் ஒரு வேலை பண்ணிட்டு வந்தேன்.
ம்.
சோமா சாப்பிட்டேன்.
ஓ, ஆனால் உப்பு கம்மி, உப்பு கரெக்டாக இருக்கும்.
இனிப்பு சாப்பிட்டேன்ல சோமாஸு, அதனால் எனக்கு உப்பு தெரியாமல் கூட இருக்கலாம்.
ஓ,
ஸ்வீட் சாப்பிட்டு உடனே தானே வந்து இப்போ இது பண்ணேன்.
சரி,
அதனால் வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம்.
கம்மியாக போட்டுக்கோ.
பத்தலைன்னா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம்.
ரெண்டாவது தோசை மாவில் வர உப்பு போட்டு தான் தோசை சுட போகிறோம். அந்த உப்புக்கு இது ஈடு ஆகிடும், கரெக்டாகிடும்.
ஆமாம். ஒரு 2 நிமிஷம் வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும்.
நல்ல திக்காக தான் இருக்குது. ஓகே.
அதான் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா சரியாக போயிடும்.
ம். தோசைக்கு சூப்பரான ஒரு poosanikai sambar, பருப்பு போடாத.
ஆமாம், பருப்பு போடாத சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்தரலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாமா?
ம். அடுத்தது தோசை ஊற்றணும்ல.
தோசை வந்து ரெடி பண்ணிக்கலாம். மாவு கரைக்கணும்.
ம்.
பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன பாத்திரமாக இருக்குது, வேறு பாத்திரத்தில் மாற்றி உப்பு போட்டு மாவு கரைச்சிக்கலாம். நேற்று வந்து நான் வந்து உப்பு போட்டு கரைக்கலை.
உப்பு சோடா மாவு போடணுமா?
சோடா உப்புலாம் வேணாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஊற்றணுமா? மாவு போதுமா?
ஆமாம், தண்ணி சேர்க்கணும். தோசை கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
போதுமா? உப்புலாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறணுமா?
அதெல்லாம் இல்லை, உடனே ஊற்றிடலாம்.
அதெல்லாம் இல்லை.
இதுக்கெல்லாம் எதுக்கு 10 நிமிஷம்லாம் புளிக்கணும்?
ம் ம்
அது இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்கிறோம் பார்த்தியா, அந்த தோசைக்கு மட்டும் தான் நம்ம கொஞ்சம் நேரம் புளிக்க வைப்போம்.
ஓ
இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
சரி.
கல் நல்லா காஞ்சிடுச்சு.
மெல்லிசாவா மொத்தமாவா?
இது எப்படி ஊற்றினாலும் வரும். இந்த தோசை வந்து நீங்கள் ரொம்ப நைஸாக ஊற்றினாலும் சூப்பராக வரும்.
செட் தோசை மாதிரி ஊற்றிக்கலாம்.
எப்படி அப்படி ஊற்றினாலும் நல்லா வரும். ரெண்டுமே வரும். அந்த மாவில் வந்து நம்ம அரைச்சிக்கிற மாவு வந்து இப்போ நான் வந்து ஒன்று வந்து இப்போ மெல்லிசாக ஊற்றிருக்கேன்னா இன்னொரு அது ஊற்றி காமிக்கிறேன் பாரு, அதுவும் நல்லாயிருக்கும்.
அடுத்தது செட் தோசை செஞ்சுக்கலாம். ஓகே.
இப்போ இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம் கண்ணு கண்ணாக வரும்போதும். ஓ
இப்போ ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
வாவ், கலர் நல்லா தான் வருது.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து பூனை கத்துதுன்னு நினைக்கிறேன்ல, காம்பவுண்டு பக்கம் மியா மியான்னு கத்தினுக்குது பாருங்கள்.
ம்
தோசை வந்து வெந்துருச்சு.
வீட்டுக்கு பக்கத்தில் பின்னாடி இல்லை, கிச்சனுக்கு பின்னாடியே கத்துது.
குழந்த ஆகிற மாதிரியே கத்தும்.
இப்போ செட் தோசை மாதிரி ஊற்றுவோம்.
ஆமாம், இந்த எண்ணெய்லாம் தொடச்சிடலாம். சும்மா லேசாக அப்படி
மெல்லிசா Plain dosa.
பிளைன் dosa.
Plain dosa எல்லாம் பிளைன் தான், ரோஸ்ட் மாதிரி.
ஆமாம்.
இது செட் தோசை மாதிரி. எனக்கு ஒரு நாளைக்கு செட் தோசை மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணுறது தெரியுமா?
ம்.
கேரட்டு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி பொடியே போட்டு மேலே தூவிட்டு கொடு. ஆனால் சுற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுக்கணும்.
ஆமாம்.
ஆமாம் ஆமான்னு அப்புறமா கேடும் போது சத்தம் போடு, சும்மா நெய் கேட்டுங்கிறேன்னு.
ம்.
நீ தோசை சுடும்போது மட்டும்தான் நான் நெய் கொஞ்சம் போட்டு கொடுன்னு கேட்பேன். சாப்பாடுக்கெல்லாம் சாப்பிட்றேன்னா கிடையாது இல்லை,
ஏன் கீரை குழம்பு சாம்பாருக்கெல்லாம் நெய் போட்டு தான் சாப்பிட்றீங்க?
எப்போ டைம் தான். ம்
ம்.
நேற்று கூட சாம்பார் வச்சேன், நெய் கேட்கவே இல்லை. இது இருக்கா?
ம், வெந்துச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
ம் இது செட் தோசை.
தெரியுதா?
ம் தெரியுது செட் தோசை.
ஆ.
இந்த கிட்டவே காமிக்கிறேன், உனக்காக கிட்ட காமிக்கிறேன். செட் தோசை கொஞ்சம் கனமாக.
ம்.
ஆனால் முதல்ல நாங்கள் வந்து இந்த மாதிரி தோசை தான் விரும்பி சாப்பிட்டு வந்தோம்.
இப்போது இரு, இந்த தோசைக்கல்லில் வந்து இந்த மாதிரி வருதுல்ல.
ம்
இப்போ நான் வந்து எப்போவுமே வந்து இதில் செய்வேன், இதில் செய்வேன் நான். இப்போ இதுலேயே நான் ஒரு தோசை ஊற்றி காமிக்கிறேன், அதில் என்ன கலராக வரும் பாரு.
இதில் செட் தோசையை ஓகே.
ஆமாம். இப்போ இதை எடுத்துகிட்டு
ம் அந்த பக்கம் வச்சு இதை வை.
ஒரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். நான் வந்து தோசை கல்லிலே இப்போ ஊற்றுறதே இல்லை, கனமாகவே எல்லோரும் விரும்பி சாப்பிட்றீங்களா, அதனால் இதுலேயே.
மெல்லிசா தான் முதல்ல கேட்டிருந்தோம் உங்கள்கிட்ட.
ஆமாம்,
இப்போ அந்த கனமாக, அதாவது செட் தோசை மாதிரி மொத்தமாக சாப்பிட்டு சாப்பிட்டு இது பழகி போச்சு.
சாப்பிட்டு இப்போ நல்லா மெத்துன்னு இருக்குது.
நல்ல பூ மாதிரி, அதான் பண்ணு மாதிரி.
அதான். அதனால் எல்லோரும் வந்து இப்போ இதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க, தோசை கல்லே வைக்கிறதில்ல. இப்போ வந்து மேலே லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி போட்டுக்கலாம்.
ம்.
எப்படி வந்தது பார்த்தியா?
சூப்பர். அந்த தவா உரம் போட்டு இதுலேயே செஞ்சு கொடு எனக்கு.
இதில் இன்னும் கொஞ்சம் கனமாகவும் வரும் தோசை. அதில் வந்து மெலிசா வருதில்ல, குண்டா ஊற்றினா கூட இதில் நல்லா பன்னு மாதிரி எழும்பும் தோசை, நல்லா பூ மாதிரி இருக்கும்.
ம் ம்.
இதில் தோசை வந்து எடுத்தாச்சு பாருங்கள். அந்த தோசைக்கும் இந்த தோசைக்கு எப்படி இருக்குது.
இதுதான் இது பன் தோசை, அது ரோஸ்ட்டு.
இப்போ நம்ம poosanikai sambar, arasanikkai sambar,
பருப்பு போடாத சாம்பார்.
எது ஒன்றா சொல்லலாம். சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக போட்டுக்கிறதுனால அதோடு போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் தான் சாப்பிட போகிறேன், அதனால் வந்து தேடி தேடி வெங்காயம் போட்டுனுக்கிறேன்.
Okay, super.
இப்போ நம்ம தோசையை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு, இது மெலிசா செஞ்ச தோசை. இந்த பூசணிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்குது.
காரம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுமோ?
இல்லை கரெக்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் அந்த இனிப்போடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மெலிசா சுட்ட தோசை விட இந்த குண்டாக இருக்கிற நம்ம கனமாக ஊற்றணும் இல்லையா, இந்த தோசை தான் இந்த சாம்பாருக்கு வந்து சூப்பராக இருக்குது.
ஆ.
நீங்களும் இதே மாதிரி நம்ம வீட்டில் பருப்பே இல்லைனா கூட கவலைப்படாதீங்க.
ம்.
ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு பீஸ் வந்து பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து 10 ரூபாய்க்கு இப்போ கிடைக்கல, சந்தையிலே 20 கொடுக்குறாங்களா?
இது கொடுக்குறாங்க, கொடுக்குறாங்க. 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, கடைகளில் கொடுக்குறாங்க.
ஓ, இதை
சந்தைகள் வந்து எது எடுத்தாலும் 20 ரூபான்னு போது என்ன பண்ணுறாங்க, பிளேட்டில் அதை வச்சிடுறாங்க. நான் கடையில் வாங்கினா 10 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு வருவேன்.
அதனால் அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு, சின்ன வெங்காயம்லாம் கூட பெரிய வெங்காயம் போடலாம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடும்போது முழுசு முழுசாக போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தி சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். ஆனால் தோசை இட்லி சப்பாத்திக்கெலாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.